ம்.
எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அறிவு.
எப்பொருள் எத்தின்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
எத்தனையாயினும் மெய்ப்பொருள் அறிவு.
இரண்டுக்கும் சிறு சிறு வேறுபாடு தான். அதனால ஆழமான அறிவு இருக்கு. அதாவது தேடி தேடி கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு. அதாவது நம்ம இயற்கையை நம்ம தவறாகவே புரிஞ்சிருக்கிறோம்.
ம்.
கடந்த இரண்டாயிரம் வெள்ளைக்காரன் வந்து நம்ம ரொம்ப முட்டாளாக்கிட்டான். இதற்கு நம்ம அறிவியல் தேட வேண்டிய, நேற்று அறிவியல் தேட வேண்டி இருக்குது. அறிவியல் தான், இயற்கை தான் நம்மளுக்கு வந்து எல்லா வகையிலும் உதவி செய்யுது.
ம்.
மனிதனை கேட்காதுக்கு முன்னாடியே எல்லாம் வந்துச்சு. மனிதன் வந்து பின்னாட வர்றான். மனிதன் வந்து ஆறு அறிவு பெற்ற மனிதன் பின்னாட வர்றான். ஆனால் இந்த மனிதனுக்கு முந்தைய உயிரினம் வந்து முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்னாடி இயற்கை படைச்சாச்சு.
இயற்கையை படிச்சிருக்குது.
ஆஹ் அப்ப முன்னூத்தி ஐம்பது ஆண்டு முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாக இயற்கையை படைத்து அதற்கு தேவையான சக்தியை வந்து கதிர்வீச்சிலே கொடுக்குது.
கதிர்வீச்சு.
ஆஹ் கதிர்வீச்சு தான் எல்லாமே. அதிலிருந்து வளர்ந்து வளர்ந்து வளர்ச்சி நாம வர்றோம். நாம ஆறாம் அறிவு வருகிற பொழுது நமக்கு மூளைன்னு ஒண்ணு இருக்கு. கண்ணு, மூக்கு, காதுன்னு அஞ்சு பொறி இருக்கு. இது போக உள்ளே இருக்கிற டிஎன்ஏ.
உள்ள இருக்கிற டிஎன்ஏ.
இப்ப தமிழ்ல பார்த்தீங்கன்னா அணுக்கள்பாங்க. அணுக்கள், மரபணுக்கள், மரபு, மரபணுக்கள் அப்படியே வழி வழியா வழி வழியா வழி வழியா வர்றது.
ம். ம். ம்.
வழி வழியா அப்படி ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி என்ன செய்தி அதெல்லாம் நம்ம உள்ள இருக்கும்.
ம்.
ரெக்கார்டு என்னது? ரெக்கார்டு.
ரெக்கார்டு.
கவர்மெண்ட் ரெக்கார்டு இருக்கா, நூறு வருஷம் ரெக்கார்டு அடி, இரநூறு வருஷம் ரெக்கார்டு அடி, அதெல்லாம் இருக்கு. அதே மாதிரி இந்த உடம்பு வந்து ஒரு லட்சம் ஆண்டுக்கு முன்னாடி இருக்கிற ரெக்கார்டு உள்ள இருக்கும்.
ம்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது இதுதான் இதுதான் அவ அது மட்டும் இல்லை, பல கோடி ஆண்டுக்கு முன்னாட முதல் உயிரினம் எப்படி இருந்தது அப்படின்னு இப்ப என்னுடைய உடம்பை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்னாடி இருந்த- அந்த முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்னாடி இருந்த உயிரணுக்களுடைய எச்சம் நம்ம உடம்புல, என்னுடைய உடம்புல இருக்கு. இது அந்த அந்த அணுக்கள் என்ன பண்ணுச்சுங்கிறது நம்ம உடம்புல இருக்கு. அப்புறம் அப்படியே மாறி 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 இப்படி இருக்கட்டும். இப்போ இப்ப என்ன சொல்றாங்கன்னா, உடம்பை பற்றி ஆராய்ச்சி பண்ணுகிறது பூமியிலிருந்து ஒரு பொருள் கண்டடிக்கிறாங்க, கண்டு எடுக்கிறாங்க. உயிர் பொருள். திருப்பி நான் வர்றேன்.
பூமியிலிருந்து.
உயிரிலிருந்து ப- பூமியிலிருந்து உயிர் பொருள் ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
இப்ப பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழி. எங்க ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா முதுமக்கள் தாழி.
ம்.
அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டு, ஐநூறு ஆண்டு, முந்நூறு ஆண்டுக்கு முன்னாடிலாம் வயதானவங்களை வந்து ரொம்ப ரொம்ப ஆயி- வ- வயது ஆயிடுச்சு, நீ அவங்க கொஞ்ச நாள் சாக போறாங்கன்னு நினைச்சு அவங்களுக்கு ஒரு பானை செஞ்சிருவாங்க.
ம்.
பெரிய பானை செஞ்சு அந்த பானைக்குள்ள படுக்க வச்சு அப்படியே வச்சிருவாங்க.
ம்.
நிழல்ல நிழல்லையோ ஒரு இடத்துல வச்சிருவாங்க. அவங்க அவ்வளவுதான் எந்திரிக்கும், அவ்வளவுதான். அந்த அப்படியே தலைமை அப்படியே இருக்கும். அந்த பானைக்குள்ள வச்சு அப்படியே வச்சிருவாங்க.
ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உயிர் போயிட்டே இருக்கும். அப்ப அந்த பானை உயிர் போனதுக்கு அப்புறம் சில தானியம், சில தானியங்கள், நெல், மணி, இந்த மாதிரி பல வகையான தானியங்கள் உள்ள வச்சு ஆ, அஹ் மேல மேல வச்சு புதைச்சிருவாங்க. அது பேர் முதுமக்கள் தாழின்னு பேரு. இது அந்த காலத்துல நடந்துட்டு தான் இருந்தது. இந்த மாதிரி நிறைய இப்ப அதை தோண்டி எடுக்கிறப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த பானைக்குள்ள இருக்கிற மணிகள், அஹ் நெல்மணி, சோளம், கம்பு, எத்தனையோ வகையான உணவுப் பொருள் அல்ல, அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறாங்க. அப்ப சொல்றாங்க, அஹ் அப்ப என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு பேர் கார்பன். கார்பன்னா கரி. கரி பதினாலு, கரி ஒன்று, கரி ரெண்டு, கரி மூணு, கரி நாலு, கரி அஞ்சு, கரி கார்பன் ஆறு, கார்பன் ஏழு, கார்பன் எட்டு, கார்பன் ஒன்பது, கார்பன் பத்து, கார்பன் பதினொன்று, கார்பன் பன்னெண்டு, கார்பன் பதிமூணு, கார்பன் பதினாலு. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்பன் பதினாலு ஏன் சிறப்பாக சொல்றாங்கன்னா, இந்த கார்பன் பதினாலு என்பது கதிர்வீச்சு உடையது. ஒரு மாதிரி பளபளப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கும், அப்படியே வெளிச்சம் வந்துகிட்டே இருக்குங்க.
ம். அது வருஷம் வருஷம் அப்படியே இருக்குமா?
மனிதன் ஏ-
ஒரு வ- பத்து நூறு வருஷத்துக்கு ஒரு முறை அப்படி கூடுதலா போயிட்டே இருக்குமா?
ஆஹ் அந்த கார்பன் எப்பன்னா உடம்பு காணா கரைஞ்சு போற வரைக்கும் அந்த கதிர்வீச்சு. ஏன் அந்த கதிர்வீச்சு எப்படி கண்டுபிடிக்கிறான்னா, ஒரு மனிதன் இறந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருமா.
ம்.
அந்த அந்த கா அந்த கார்பன் அந்த கார்பன் குறைஞ்சிக்கிட்டே வருமா.
அ.
ஐ ஐயாயிரத்தி நூறு ஆண்டு வரைக்கும் அந்த கார்பன் குறைஞ்சு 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 போயிட்டே இருக்குமா. இப்போ நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அந்த கார்பன் அந்த கார்பன் ப- பதினாலு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இறந்த உடனேயே அந்த கார்பனோட ஆயுள் குறைய ஆரம்பிக்கும். அதை வச்சு கண்டுபிடிப்பாங்க, இந்த கார்பன் இத்தனை ஆண்டு கதிர்வீச்சு பண்ணிக்கிட்டே இருந்திருக்குது, இது இரநூறு ஆண்டு கதிர்வீச்சு முடிஞ்சுது, இது முந்நூறு ஆண்டு முடிஞ்சிருச்சு, ஐநூறு ஆண்டு முடிஞ்சிருச்சு, ஆயிரம் ஆண்டு முடிஞ்சிருச்சு, எட்நூறு ஆண்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க.
ம்.
அப்போதான் இந்த க- பண்டைய இரும்பு, பண்டைய கத்திகள் கண்டுபிடிக்கும் பொழுது சிவகலைன்னு ஒரு இடம், அதாவது திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி நேர் திருநெல்வேலி தெற்க கன்னியாகுமரி, இந்த இது குற்றாலம் போற வழியில திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி, திருநெல்வேலியில சொல்லுவாங்க, விருதுநகர்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையான இடம்.
ம்.
அங்க ஏராளமான அஹ், மு- ஐயாயிரம், ஏழாயிரம், எட்டாயிரம் ஆண்டுகளோட மிக செல்வ செழிப்பாக அறிவு நுட்பமாக வாழ்ந்திருக்காங்க. இப்ப இருக்கிற தமிழர்களை காட்டிலும் அப்ப இருக்கிற தமிழர்கள் ரொம்ப அறிவில் சிறந்தவர்களாக இருக்காங்க. உலகத்துக்கே முதல் முதல்ல இரும்பை கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க அவங்க தான், ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள். அப்போ அந்த இரும்பு எல்லாம் எடுக்கிறப்போ அதோடு சேர்ந்த ப எடுக்கிறப்ப ப- அந்த பொருள் கூட மணிகள் க அதாவது தானிய மணிகள், கம்பு, சோளம், ராகி இந்த மாதிரிலாம் கிடைச்சிருக்கு. அந்த சோளம், கம்பு, ராகி, அந்த கரு அந்த கரிம அந்த கார்பன் தான் முக்கியம். அப்போ அந்த இரும்போட என்னென்ன தானியம் இருந்தது பார்க்கும்போது அந்த தானியத்தை வச்சு கொண்டுதான் இந்த இரும்பு இப்ப கண்டு இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்ப ஒண்ணும் இல்லை, ஏடிஎம் கார்டு கிடைச்சிருக்குது. அப்ப ஏடிஎம் கார்டு கிடைக்கும் பொழுதே அந்த செத்து போன இடத்துல அப்ப இந்த தேதியில புதைச்சிருக்கான்னு கண்டுபிடி, இந்த தேதிக்குள்ள அந்த ஏடிஎம் கார்டுக்கு டேட் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு கண்டுபிடிச்சாங்க.
ஆமா.
பயங்கரமா மா- இப்ப பொதுமக்கள், இது வந்து பொதுமக்கள் வழக்கா மாறிடுது. இது என்ன ஆகி போச்சுன்னா, பொதுமக்கள் கேட்க ஆரம்பிச்சு, யாரும் இந்த மூடி, ஆமா, பொதுமக்களுடைய பிரச்சனையா மாறிடுது.
பொதுமக்கள் வழக்கு.
ஏன்னா இது வரைக்கும் அந்த ரெண்டாயிரம் ஏக்கரா சுத்தி யாரும் பேசாதவங்க இன்னைக்கு தைரியமா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. தைரியமா
பேச ஆரம்பிக்கிறாங்க.
பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வந்து அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் இந்த போன் மூலமாக தகவல் கொடுத்து எத்தனை பேர் காணா போயிருக்கு நீங்களே வந்து சொல்லுங்கன்னு சொல்லி இப்ப அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. போன் மூலமா தகவல் கொடுக்குறாங்க. இனி வந்து அது பொ பொதுமக்கள் அது ரொம்ப ஒரு கொடூரமா நடந்திருக்குது. இப்போ ஆஹ், அது மத பிரச்சனையை பார்க்க பாக்குறாங்க. ஒரு வந்து ஒரு மதம் இன்னொரு மதத்தை அழிச்சா உடனே அவன் அந்த மதத்துக்கார வர்றான். ஆனால் அந்த மதவழி சம்பந்தப்பட்டவங்க நூறு பேர் இறந்திருக்காங்க. அந்த மத சம்பந்தப்பட்டவங்க நூறு பேர் இறந்திருக்காங்க. யாருமே வரலையே. ஒரு மதத்துக்காரன் இன்னொரு மதத்துக்காரன் கொன்னா மட்டும் அவன் வர்றான். ஆனால் தன்னுடைய சொந்த மதத்திலே ஒரு மனிதன் வந்து ஆயிரம் பேர் இறந்திருக்கான், ஐநூறு பேர் இறந்திருக்கான், நூறு பேர் இறந்திருக்கான், ஒருத்தர் இறந்திருக்கான், எந்த காரணமும் இல்லாம கொலை கொலை செஞ்சு பிடிச்சிருக்கானா ஏன் வர்றேன்னா அங்கதான் கொடூர குற்றங்கள் நடக்குது. இதெல்லாம் காமவெறி. என்னது? காமவெறி.
ஆமா.
சரி, அதை இருக்கட்டும். அப்ப அந்த இருக்கிற இந்த அடையாள அட்டையை வைத்துக் கொண்டு கண்டுபிடிப்பாங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்க அதெல்லாம். இனி இனி வந்து அரசாங்கம் சும்மா இருக்காது, எல்லாத்தையும் பார்த்துட்டு. ஏன்னா இந்த மாதிரி அஹ், அந்த அஹ், பாருங்க, அஹ், ரேனா ரஜி, அந்த ரேனான்னு ஒருத்த ர- ரஜுவல் ரேனா, அவன் அவன் பயங்கரமான கொலை குற்றவாளி. கொலை அவனை பய- இந்த மாதிரி எடையூரப்பா அவன் கொலை குற்றவாளி. எடையூரப்பா நிறைய கற்பனை, அவன் மேல புகார், பாலியல் புகார். இந்த பிஜேபி இருக்கிற அத்தனை பேருமே பாலியல் புகார். என்னது?
பிஜேபில.
ரொம்ப கொடூரமானவங்க, ரொம்ப கொடூரமான அந்த பா- அந்த காரணம் இந்த உணவு வெறி. மக்களை ஏமாறுறாங்க. இனி மக்கள் ஏமாறக்கூடாது. அது பிஜேபி காரனும் ஒரே உயரணும். பிஜேபி காரனா
ஓடி ஓடிடணும்.
ஐயையோ ரொம்ப மோசம். எல்லாரும் அப்படித்தான், எல்லா கட்சிக்காரரும் அப்படித்தான். ஆனால் இதுங்கிறத ஏன்னா சொகுசு பேர் இப்படி எந்த வேலையும் செய்யாம நம்மளை ஏய்க்கு, நம்மளே வந்து நம்மளை ஏக்கி இருக்க, நம்மளை ஏமாற்றுவதற்கு அவ- அதிகாரம் கொடுக்குறது. நம்மளை ஏமாற்றுவது, இந்த நல்லடியில ஏமாத்து அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அதிகாரம் கொடுக்கறது. என்ன பண்றது? நாசமா போக இந்த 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 தேர்வு முறையும் இந்த ஒழுக்கங்கட்ட முறையும் ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். போகவே கூடாது. அதெல்லாம் நமக்கு நாமே வாழணும், நமக்கு நாமே சுதந்திரமா இருக்கணும். நாம தப்பு நடந்தா முதல் நமக்கு தப்பு வராம பார்த்துக்கணும். நம்மளை வந்து காப்பாத்திக்க ஒவ்வொரு மனிதனும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனும்
காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.
யாரும் உங்க பிரச்சனையை தீர்க்க மாட்டாங்க. யாரும் யாரும் உங்களுடைய பிரச்சனையை தீர்க்க மாட்டாங்க. யாரும் உங்க பிரச்சனையை
தீர்க்க மாட்டாங்க. நாமளே தான் நாம் தீர்த்துக்கணும்.
உங்களை ஏமாத்துவாங்களே தவிர, இந்த பாரு, நானாச்சுமா, நான் மந்திரி எனக்கு தெரியும், சந்திரி எனக்கு தெரியும், எனக்கு பிரதம மந்திரி தெரியும், நான் போனேன்னா வே- அத்தனையும் போய் அத்தனையும்
போய்
உங்க கையில இருந்து பணம் புட்டுங்கிற வரை புடுங்கிட்டீங்கன்னு வச்சுங்க, அவ்வளவுதான். பத்து லட்சம் அஞ்சு லட்சம் அவ்வளவுதான், முடிஞ்சே போச்சு.
ம்.
எந்த சாட்சியம் இல்லாம கொடுப்பீங்க. என்ன நீ ப நீங்களும் திருட்டுத்தனம் பண்றீங்க. ஏங்க பத்து லட்சம் கொடுத்து வேலை கிடைக்கும்னா என்ன நியாயம் இது?
ம்.
இது என்ன இப்ப இவன் போனேன்னு எழுதி கொடுத்துருவானா அவனுக்கு வேலை கிடைக்கும்னு? என்ன பொய் ப- தெரிய வேண்டாம். பத்துல கிடைச்சு யார்கிட்ட கொடுப்ப, யார்கிட்ட கொடுப்ப, அதுக்கு சாட்சி யாரு, மந்திரி அது ஒத்துக்குவானா, என்னது கவர்மெண்ட் ஒத்துக்குமா, எப்படியெல்லாம் பண்றான் பாருங்க. ஆ? உடனே பணம் மந்திரியை பிடிச்சி பணத்தை கொடுத்து எப்படி இப்படித்தான்.
ஆமா.
அப்ப ஒரு சாதாரண ஒரு உடல் உழைப்பை செஞ்சு சுருக்கமா வாழணும்னு என்ன யாருக்குமே கிடையாது.
அதாவது இருக்கிறத கொண்டு நம்ம சக்திக்கு ஏற்ற மாதிரி, நம்ம அறிவுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம மூளைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு தெரிஞ்ச வேலையை பண்ணி அதுல வரக்கூடிய குறைந்த வருமானத்தை வைத்து வாழணுங்கிறது என்ன கடுகளவு கூட இல்லை. நீ என்ன பண்ற? எங்கேயாவது வாங்கி எப்படியாவது கொடுத்து மாசம் ஒரு லட்சத்துக்கு சம்பளம் கிடைக்கும்ல, அந்த தவறான எண்ணத்துல சொந்த காசி மாட்டிக்கிறேன்.
மாட்டிக்கிறோம்.
இப்படித்தான் யாராவது அர- பணம் கொடுத்தா அரசாங்க வேலை கிடைக்கும்னா என்ன ஆகிறது? அஹ்? அப்படித்தான் எப்படித்தான் வேலை கொடுக்க முடியும்? மொத்த மக்கள் தொகையில மொத்த மக்கள் தொகை மொத்த மக்கள் தொகையில ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காடுக்கு மேல அரசாங்க ஊழியர் இருக்க முடியாது. அதுக்கு மேல போச்சுன்னா அரசாங்கத்துக்கு தண்டமாகும், அரசாங்கத்துக்கு செலவு தண்டம் ஆயிட்டே இருக்கு.
தண்டம்.
இன்னைக்கும் அரசாங்க ஊழியர்கள் செய்யறதுக்கு அத்தனை தண்டனை. தொண்ணூறு பேரு தண்டை செலவுல தான் போயிட்டு இருக்கு. சம்பளமே ஒரு நூறு ரூபாய் அரசாங்க பட்ஜெட் வந்துச்சுன்னா அதுல அறுபத்தி அஞ்சு ரூபா சம்பளத்துக்கும் பென்ஷனுக்கும் போயிருது. மிச்சம் முப்பத்தி அஞ்சு ரூபா தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுக்குறது.
ஆமாங்க.
என்னது?
எல்லாருக்கும் பிரிச்சு குடுக்கறது.
ஆஹ்
மத்த வேலைங்களுக்கெல்லாம் யூஸ் பண்றது.
அப்ப அறுபத்தஞ்சு விழுக்காடு எங்க போயிருது? சம்பளத்துக்கும் பென்ஷனுக்கும் போயிருதுங்கிறான். அட கொடுமை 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 கொடுமை. அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும். சரி, நம்ம அங்க போக தேவையில்லை, நம்ம விஷயத்துக்கு வர்றோம். அப்போ இந்த அடையாளங்கள் அந்த கார்பன் டேட்டிங்ல அடையாளம் கண்டுபிடிக்கும் பொழுது அந்த கார்பன் அந்த அப்ப கார்பன் ஒண்ணு நம்ம உடம்புல இருக்கு, கார்பன் ரெண்டு இருக்கு, கார்பன் மூணு இருக்கு, கார்பன் நாலு இருக்கு, எல்லாம் நம்ம உடம்புல இருக்கு. அதுதான் சாராயத்துல இன்னொரு வடிவம். என்னது? சாராயத்தினுடைய வடிவம்.
இன்னொரு வழி.
அதுக்கு ஒரு எத்தனால், எத்தனால் சாராயமாங்க, எத்தனால் மீ எத்தனால் இருக்கு, மெத்தனால் இருக்கு, மீத்தேன் இருக்கு, டைபோன் இருக்கு.
ம்.
இந்த மாதிரி பத்து பதினாலு வகையான கார்பன் நம்ம உடம்புல இருக்கு.
ம்.
இவன் சாப்பிட்ற இட்லி தோசை எல்லாம் கிடையாது, அதுவா உற்பத்தி ஆகும். அதுவே
உற்பத்தி ஆகும்.
இப்ப இட்லி தின்னு போட்டு கார்பன் பதினாலு வருது, இ- இட்லி இட்லி தின்னு போட்டு கார்பன் பதிமூணு வருது, அதெல்லாம் கிடையாது. இது நீ க நீ வந்து அது சேகரிக்க, விதைங்கிறது சேகரிக்கப்பட்ட பொருள். நீங்க விதையை சேகரிச்சு பத்து நாள், இருபது நாள், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
ம்ஹ்ம்.
ஒரு காய்கறியை சேகரிச்சு வைக்க முடியாது, ஒரு வாரத்துக்கு மேல வச்சுக்க முடியாது ஒரு காய்கறியை.
ஒரு வாரத்துக்கு மேல வைக்க முடியாது.
ஆஹ் அது அரிசி சிப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா வருஷ கணக்கா வச்சுக்கிறான். புரியுதுங்களா? அப்ப இது என்ன சோம்பேறித்தனமான உணவுகளை எடுத்து வச்சுக்கிறான்.
ம்.
அதாவது எங்கேயும் போக தேவையில்லை, அதை எடுத்து வச்சுட்டோம்னா அப்படியே ரெண்டு போ- த- உப்பை போட்டு கொஞ்சம் ஏதோ இப்போ தண்ணி ஊற்றி ரெண்டு மிளகாய் போட்டு கிள்ளி குடிச்சு கூட்டு போயிட்டு இருக்க. சாராயத்து குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு போயிட வேண்டியதுதான். அப்ப மனிதன் சோம்பேறித்தனமான உணவுகளை சேகரித்து வச்சுக்கிட்டான். அப்ப தின்னு போட்டு அதை வச்சுட்டு எல்லா அதை தின்னு போய் உள்ள போய் எல்லா தப்பு தப்புன்னு பண்ணுது, இனப்பெருக்கத்துக்கு கொண்டு போய் விட்டுருது. எங்கே கொண்டு போய் விட்டுரு?
இனப்பெருக்கத்துக்கு.
இதைத்தான் பண்ணுது, இனப்பெருக்கத்தை தான் பண்ணும். நீ தின்னாலும் திங்காட்டி இனப்பெருக்கம் நடக்க, தின்னாலும் திங்காட்டியும்.
ம். இனப்பெருக்கம் நடக்கும்.
ஆஹ் பறவைகள் எப்படி இனப்பெருக்கம் பண்ணுது, விலங்குகள் எப்படி இனப்பெருக்கம் பண்ணுது, அதை என்ன வகை வகையாக தின்னுது, அதெல்லாம் அதேதான். பறவைகள் என்ன பண்ணுதோ, விலங்குகள் என்ன பண்ணுதோ, அதை தான் நாமளும் பண்றோம். அதைத்தான்
நாமளும் பண்றோம்.
நமக்கு ஒழுக்கம் இருக்கு, ஆனால் பறவைகளுக்கு ஒழுக்கம் கிடையாது. ஆனால் அதுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கு, அது இனப்பெருக்கம் அதுக்கு மேல போயிட்டே இருக்கு. நம்ம அப்படி இல்லை, எதை பார்த்தாலும் பல்லடிக்கிறது. அதனாலதான் ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா. அது அறுபது வயசு எழுபது வயசு தான், இந்த ஐம்பது வயசு அறுபத்தஞ்சு எழுபதுல தாண்டிட்டா அவன் கிட்டே எவனும் போகக்கூடாது. என்ன வேணாலும் பண்ணுவானுங்க, என்ன வேணாலும்.
பண்ணும்.
ரொம்ப மோசமான. சரி, இப்போ இந்த கார்பன் எங்கிருந்து வருது கேட்டீங்கன்னா அந்த கதிர்வீச்சுல இருந்து வருது. அப்ப இந்த கதிர்வீச்சு எப்ப இருந்து தொடங்குது? பூமி தோன்றி, இந்த விண்வெளி பூமி தோன்றதுக்கு முன்பே விண்வெளி தோன்றுச்சு. அப்பவே ஒளி தோன்றியாச்சு. ஒளிங்கிறது பிக் பேங், அது ஒரு சக்தி. கற்பனை பண்ண விஞ்ஞானம் இன்னைக்கும் சொல்ல முடியாது, அது கற்பனை. அது மாதிரி அது மட்டும் இல்ல, நம்ம இந்த விண்வெளி எங்கேயும் பார்த்தீங்கன்னா கருப்பு, கருப்பு தான் அதிகமா இருக்குங்கிற கருப்பு எனர்ஜி, கருப்பு கருப்பு கருப்புனா பிளாக். அந்த பிளாக் எனர்ஜி பிளாக் ஹோல்பாங்க, கருப்பு பிளாக் மேட்டருங்கிற கருப்பொருளுங்கிற ஒண்ணுமே புரியுமா? அந்த கருப்பொருளும் இந்த பிளாக் எனர்ஜி இதுக்கெல்லாம் சேர்ந்து தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு அது. அதாவது கருப்பு எனர்ஜியே வந்து தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு. நட்ச கண்ணில் பார்க்குற நட்சத்திரம் இருக்கு, நட்சத்திரம் சூரியன் அது எத்தனையோ இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து வெறும் அஞ்சு விழுக்காடு.
ம்.
அது கருப்பா இருக்கிறது தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு, வெளிச்சமா இருக்கிறது அஞ்சு அஞ்சு விழுக்காடு தான். இந்த அஞ்சு விழுக்காடு தான், இந்த அஞ்சு விழுக்காடு கருப்புல இருந்து வரக்கூடிய இந்த காமா கதிர் எல்லாம் சேர்ந்து இந்த உயிர் பொருளை பூரா காப்பாத்திட்டு இருக்குது.
உயிர் பொருள பூரா காப்பாத்தினுக்குது.
எல்லாம் வெளிச்சமா கொடுத்துக்காத கடவுள் வெளிச்சமானவர், கடவுள் ஒளியானவர் சொல்றதுல இதுதான். என்னது?
ம். ஒளியானது.
கடவுள் ஒளியானவர், கடவுள் ஒளியானவர் இப்படி சொல்றதெல்லாம் இதுதான், வேற ஒண்ணுமே. இதெல்லாம் புரியாமையே நம்ம ஆ?
மர்ம மர்ம மர்மமான ஒளியா இருக்கிறாரு. மாயமா இருக்கிறாரு.
ஆ, ஆ, இதேதான், இதுதான், இதுதான், இதுதான்.
அறிந்து கொள்வது ப- கடினமான உழைப்பு
ம், ம். இப்ப இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டியது பொழுது இப்பதான் வருது.
அப்படின்னு சொல்றாரு.
ஆம், சூரிய தாவரம் வந்து ஒளி எடுத்துக்குது. ஆஹ் அப்ப மனுஷன் ஒளி எடுத்துக்கிறான்.
ம்.
இப்ப சொல்றான் கார்பன் போர்டீன் வந்து உடம்புல பூந்துக்குது. ஆஹ் இப்ப சொல்ற வைட்டமின் டி வந்து சூரியன்ல இருந்து எடுத்துக்குதுங்கிறான். அட படுபாவிகளா, வைட்டமின் டி, வைட்டமின் டி சூரியன் பட்ட உடனே அதை எடுத்துக்குதா?
ம். டி.
அப்ப சூரியனை பட்ட உடனே எடுக்குது அப்படின்னாக்க வைட்டமின் டி மட்டும்தான் எடுக்குமா? வைட்டமின் ஏ என்னாச்சு, வைட்டமின் பி என்னாச்சு, வைட்டமின் சி என்னாச்சு? இதெல்லாம் இருக்கே இல்லையா? ஏன்னா
அதெல்லாம் ஒண்ணும் கண்டுபிடிக்கல. டிய மட்டும் தான் கண்டுபிடிச்சுக்கிறாங்க.
ஆஹ் இ- ஆஹ் அப்ப வை- இப்ப வை- இப்ப கார்பன் போர்டீன் கண்டுபிடிச்சிட்டீங்க, வைட்டமின் டி கண்டுபிடிச்சாச்சு, கார்பன் போர்டீன் கண்டுபிடிச்சாச்சு. அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாமே நடந்துட்டு இருக்குது, நீ என்ன போதையிலேயே உட்கார்ந்து இருக்கிற.
நம்ம அதிலே உட்காந்துக்கிறோம்.
அப்படி எவனாவது ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிப்பான், எவனா ஒரு விஞ்ஞானி.
கண்டுபிடி.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா இதேதான். அப்படின்னா இதெல்லாம் அந்த வெளியிருந்து வர கதிர்வீச்சு பண்ணும் பொழுது பூமியில எல்லா அணுக்களும் இருக்கு. காத்து, நம்ம காத்து மண்டலம் இருக்குல்ல, காத்து மண்டலத்துல எல்லா அணுக்களும் இருக்கு. குறிப்பா பார்த்தா நைட்ரஜன் தான் அதிகமா இருக்கு, ஆக்சிஜன் அதிகமா இருக்கு. இந்த ரெண்டும் தான் முதன்மை.
ம்.
ஃபர்ஸ்ட் கிரேட் இவங்க ரெண்டு பேரும் தான். நைட்ரஜனும் நைட்ரஜன் எழுபத்தி எட்டு, ஆக்சிஜன் வந்து இருபத்தொன்னு, ரெண்டையும் கூட்டினா தொண்ணூத்தொன்பது.
ம்.
இதெல்லாம் பூமியில் நிறைஞ்சிருக்கு. இது பட்ட உடனே அது என்னென்னமோ மாறுது. அந்த அப்படியே கேரம் போர்டில் அடிச்ச உடனே டகார்னு பிறகுற மாதிரி, கேரம் போர்டு நிறைய க- காய் இருக்கும், ஒரு ஸ்டி- டக்குன்னு அடிச்சு பட்டார்னு செதறி ஓடுற மாதிரி அது அது பட்டு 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 ப- டமார் டமார் மோதுறப்ப வெவ்வேறு பொருளா மாறும். என்னது ஆச்சரியமா இருக்கு, நம்பவே முடியாது. அதே பொருளா மாறாம வெவ்வேறு பொருளா மாறும். என்னது?
வெவ்வேறு பொருளா மாறி, அதுக்கு அதுக்கு தகுந்த மாரி அது அது இயற்பியலுக்கு சேஞ்ச் ஆகுது.
ம். அதேதான் அது இதுதான் இது இது அருமையா நீ புரிஞ்சுக்கிற. இதுதான் பிசிக்ஸ் அப்படிதான் சொல்லுது. நம்பவே முடியல எதுவுமே. அது ஒரு புரோட்டான், ஒரு புரோட்டானால இன்னொரு புரோட்டான் சாப்பிட்டா வேற ஒரு பொருள் ஆகுது. ரெண்டு புரோட்டானா மூணு சேர்ந்தா அது வேற பொருள் ஆகுது. மூணோட நாலு சேர்ந்தா அது வேற பொருள் ஆகுது. ம- அஞ்ச- நாலோட அஞ்சு சேர்ந்தது அது வேற பொருளா மாறுதுன்னு இந்த மாதிரி தொண்ணூத்தி எட்டு பொருளாக மாறுது. இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் இந்த யுரேனியம் ஆஹ் இந்த பூமியில ப- இது ஒரு ப- ஒரு டேபிள் இருக்கு.
கண்டுபிடி
ஒரு டேபிள்னா அட்டவணை. இந்த அட்டவணையில ஒரு பொருள் எந்த மாதிரிலாம் மாறுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல யாரு மாத்துறாங்கன்னா இயற்கை மாத்தி வச்சிருக்குது.
இயற்கை தான் மாத்துறது.
ஆஹ் இவன் அதை விட்டு போட்டு இட்லி சாப்பிடுவேன், இட்லி சாப்பிட்டா கண்ணு வருது, இட்லி சாப்பிட்டா மூக்கு வருது, புரோட்டா சாப்பிட்டா காது வருது, பூரி தீங்கன்னா மூளை வருதுன்னு தப்பு தப்பா சொல்லி கொடுத்து நாசமா போயிட்டான். என்னது?
இது ஒரு விபச்சாரி பொழப்பா மாறி போயினுக்குது. அவன் அவன் கடை வைக்கிறவனுக்கு ஆ.
விபச்சாரி.
அப்படியே சம்பாதிக்கணும் எல்லாத்தையும்.
அதேதான் விபச்சாரி பொழப்ப. ஆஹ் விபச்சாரி பொழப்ப கரெக்டா புடிச்சிட்டீங்க. இது வெறும் விபச்சாரி பொழப்பாக மாத்திட்டானுங்க
டாக்டர விட இதெல்லாம் சாப்பிட்டா இதெல்லாம் இப்படி வாழ்ந்து விபச்சாரியா தான் மாத்திட்டான்.
நம்மள பூரா.
பணத்துக்காக இதெல்லாம் மாத்தி கொண்டாந்துட்டாச்சு.
ஆஹ் இது அதனாலதான் என்ன விளம்பரம் பண்ணி சு- உண- அதான் விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருப்பான். அடடடடட, கொஞ்சம் ஏமாந்தா அப்ப வரும், நடிகை வரும், அதை குடி இதை குடி அதை பண்ணு இதை பண்ணு ஐஸ்கிரீம் தின்னு. அடடட, விபச்சாரம்னு ப- அதாவது வி- இது பேர் விபச்சாரம்னே பேர். கரெக்டா சொல்லிட்டீங்க. அதாவது பிசினஸ் ப்ராஸ்டியூஷன் பாங்க.
அ.
இதை வந்து பிசினஸ் ப்ராஸ்டியூஷன், வியாபார வியாபாரம், விபச்சாரம் அப்படிதான் ஆங்கிலத்துல அப்படித்தான் இருக்கு.
ம். கரு கருப்பு கருப்பு இட்லி தோசை, மல்லிப்பூ இட்லி தோசை, குஷ்பு இட்லி என்ன கடைங்கள்ல பேர் இப்படியெல்லாம் இருக்குதுங்க.
ம். ஆமா ஆமா ஆமா, பேரை வச்சு அடிச்சு நிற்கிறான் பாருங்க. சரி, முடிச்சுக்கலாம். அப்ப ஐம்பத்தி ஒண்ணாம் பாடத்துல என்ன சொல்றாருன்னா, ஐம்பத்தி ஒண்ணாம் பக்கத்துல
ஆ சொல்லுங்க குருவே.
அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய உடம்பு வந்து படிப்படியாக படிப்படியாக மா- கரைஞ்சு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல் குறையவில்லை. அப்புறம் அதுக்கு வெங்கடேசன் என்ன சொல்றாரு? அதுக்கு வெங்கடேசன் என்ன சொல்றாரு?
மேற்கண்ட பாருங்க, ஐம்பத்தி ஐம்பத்தி மூணாமக்க மேல சொல்லி முடிச்சுக்கலாம். ஐம்பத்தி மூணாமக்க மேல மேற்கண்ட உணவு அஹ், அஹ், மேற்கண்ட உண்ணாவிரத நிகழ்ச்சியை குறித்து வெங்கடேசன் அவர்களுடைய விளக்கம். வெங்கடேசனுடைய விளக்கம்.
விளக்கம்.
அவர் நேரில் போய் பார்த்திருக்காரு. நான் நான் வ- நான் அந்த எனக்கு அந்த வாய் அந்த இருபத்தஞ்சு வருஷம் நான் சந்திக்கல, பார்க்கல.
ம்.
நான் இப்போ போய் போன வருஷம் போய் பார்த்துட்டு வந்தேன். அந்த இடம் அருமையான இடம், போய் வாயின்னு போய் பாருங்க.
சார் சார் இருக்கிறாரு அவரு இன்னும் வெங்கடேஷ் சாரு?
வெங்கடேசன் அவரு முக்தி அடைஞ்சு அவர் நான் பத்து வருஷம் ஆச்சு.
அப்படிங்களா? அதான் கேட்டேங்க.
ஆ,
இருக்கு பார்த்தேன்னு சொன்னீங்களே, அது கேட்டேன்.
அதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழோட முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி
பதினேழு முடிஞ்சிடுச்சுங்க.
ம் சரி. மேற்படி உணவில்லாமல் நிகழ்ச்சியை குறித்து ஆ, வெங்கடேசன் விளக்கம். முனிவர் கொதித்து வைத்து ஆறிய நீரை குடிக்கிறார். நான் பாக்டீரியா நீக்கப்பட்ட குளிர்ந்து வடிகட்டிய நீரை சிபாரிசு செய்கிறேன். அஹ், உடல் விரைவில் பெரும்பாலும் காற்றிலே வாழும் நிலையை அ- அடை அடைந்து விடுவதால் நீர் ஒரு பிரச்சனை அல்ல. நீரே
ஒரு பிரச்சனையா இல்ல.
அஹ், அவர் வந்து கொதிக்க கொதிக்க வச்சு நீர் குடிக்கிறாரு. நம்ம அது சொல்றதே இல்லை. சாதாரண குளிர் நீர், வடிகட்டிய நீர், ஆர்ஓ வாட்டரு, இந்த மாதிரி ஃபில்டர் வாட்டர் குடிக்க சொல்லிக்கிறோம், அவ்வளவுதான். நம் உடல் நம் உடலை சுத்தப்படுத்துவதில் தான் முக்கியம் இருக்குது. உடலை சுத்தப்படுத்துவது அதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு மத நம்பிக்கை. நாம அறிவியலா போறோம், அவன் மத நம்பிக்கையில போறான். என்னது?
ம். மத நம்பிக்கையில.
நம்ம எப்படி போறோம்? அறிவியலா போறோம், மருத்துவமா போறோம், அறிவியலா போறோம். இந்த அறிவியல் வந்து அதோட பொருள் எல்லாம் இந்த யோகிகள் என்ன செய்யறாங்கிறது நம்ம அறிவியல் மூலமாக கண்டுபிடித்து விடலாம். அறிவியல் மூலமாக.
ம். கண்டுபிடிச்சிடலாம்.
ஆனா அந்த அவங்க வந்து அறிவியல் ரீதியாக வரவே இல்லை. அறிவியல் ரீதியாக வரவே இல்லை. யாரும் நீங்க திருவள்ளுவர் அறிவியல் ரீதியாக கொண்டு வர முடியாது. இப்ப சகஜ முனி அறிவியல் ரீதியாக கொண்டு வர முடியாது. எந்த யோகா பயிற்சியும் அறிவியல் மூலமா கொண்டு வர முடியாது. நாம ஒண்ணுதான் உலகத்துல முதல் முறையாக அறிவியல் முறையில படுத்துகிறோம். நம்ம பண்ற அறிவியல் அவங்க யோகிகளோடு எப்படி ஒத்து போகிறது? நாம் பண்ற அறிவியல் யோகிகளோடு
ஒத்து போகுது.
அவங்க அவங்க முந்நூறு நாள் நானூறு நாள் உணவெல்லாம் இருந்திருக்காங்க. நாம ஏன் இருக்க முடியாது? அப்படி குறைக்கிறப்போ என்ன செய்ய வேண்டும்? அதான் அப்ப தண்ணீர். அப்ப இங்க உடல் சுத்தத்தில் தான் முக்கியம் இருக்கிறது. உடல் சுத்தப்படுத்துவதில் தான் முக்கியமான முயற்சி இருக்கிறது. முக்கியமான முயற்சி. சூழ்நிலையை பொறுத்து பல முறைகளை நாம் அஹ், பயன்படுத்தலாம். இப்ப நம்ம என்ன பண்றோம்? சூழ்நிலையை பொறுத்து டக்கு டக்குன்னு உணவு பழக்கத்தை மாத்திர ஆஹ் சூழ்நிலையை பொறுத்து நம்ம மாற்றிக்கொள்ளலாம்.
மாத்திக்கலாம்.
இது ரொம்ப முக்கியம்.
ம்.
நம் உடலை சுத்தப்படுத்த. சரி, இங்க அடுத்தது மூணு, மனிதன் என்ற சொல்லுக்கு மனதை அடிப்படையாக கொண்டவன். இங்கதான் வர்றாரு. மனிதன் மனதை அடிப்படையாக கொண்டவன். அப்ப மனசு மாதிரி சரியில்லைன்னா ஒரு போதைப் பொருள் போடுற மாதிரி ரெண்டு பேரிச்ச மரத்தை போட்டுக்க வேண்டியதுதான். சரியா?
ம்.
மனிதன் என்ற சொல்லுக்கு மனதை அடிப்படையாக கொண்டவன் பொருள். மேன் என்ற ஆங்கில சொல்லும் மனிதன் என்ற சொல்லிலிருந்து வந்திருக்க வேண்டும். ஆகவே உடல் உழைப்பை விட அதிகமாக உடல் ஆரோக்கியத்தை நாம் கருத்தில் கொண்டு இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். சரியா? மீண்டும் சந்திக்கலாம்.
ம். ம். சரிங்க.